கையிலே வைத்திருக்கிற மொபைலிலே இன்று எத்தனை பேர் அவர்கள் பல சேனல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சினிமா பார்க்கிறார்கள். யூடியூப் மூலமாக, சில ஆப் மூலமாக அதற்காக டவுன்லோட் பண்ணுகிறார்கள். டவுன்லோட் பண்ணியவரிடம் இவர்கள் ஷேர் பண்ணிக்கிறார்கள். எத்தனை நடக்கிறது. இது எல்லாம் அல்லாஹ்வுக்கு பயந்திருக்கிற நம்மை அல்லாஹ்வுடைய பாதையிலே கொண்டு போகக்கூடியதா, நபியின் பாதையிலே கொண்டு போகக்கூடியதா, அல்ல ஷைத்தானுடைய பாதையிலே கொண்டு போகக்கூடியதா? இதிலே நாம் அலட்சியம் கடைபிடித்து நம்முடைய வீட்டிற்குள் அதை அனுமதித்து நம்முடைய பிள்ளைகள் பார்க்க, நம்முடைய மனைவிகள் பார்க்க அப்படி ஒரு வழியை நாம் திறந்து வைக்கிறோம் என்றால் நாம் அல்லாஹ்விடம் அதற்கு பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? நினைத்து பாருங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களே, சகோதர சகோதரிகளே. ஒரு கணவர் இப்படிப்பட்ட காரியங்களிலே அலட்சியம் கடைபிடித்தால் ஒரு நல்ல மனைவி அல்லாஹ்வுடைய அச்சத்தை எடுத்து சொல்லி ஹராமானதை விட்டு தன்னுடைய வீட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக கணவருக்கு அழகான முறையில் சொல்லி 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 வீட்டிலே இந்த ஹராமான விஷயங்களை, இந்த வழிகளை எல்லாம் மூட வேண்டும். ஒரு மனைவி இந்த பித்தத்திலே, இந்த பைத்தியத்திலே இருந்தால் அந்த மனைவி அதிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு ஈமானிய உணர்வை அழகான முறையில் எடுத்துச் சொல்லி ஒரு கணவர் அந்த பெண்ணை சீர்திருத்த வேண்டும். பிள்ளைகள் இந்த தன்மையோடு இருந்தால் பிள்ளைகளுக்கு இதில் இருக்கிற பிரச்சனைகளை உணர்த்தி இது நம்முடைய ஈமானை நாசமாக்கக்கூடியது, இன்னென்ன கேடுகள் எல்லாம் சினிமா பார்ப்பதால் ஏற்படும் என்று அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அழகான முறையில் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதன் மீது வெறுப்பை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் விரும்பத்தக்கது அல்ல என்றால் அதை வெறுக்கத்தக்கதாக நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வருவது முதலில் நமது கடமை. நம்முடைய பிள்ளைகளுக்கு அது கடமை என்று உணர்த்த வேண்டும். நம்முடைய குடும்பத்தாருக்கு அதை உணர்த்த வேண்டும். இதில் அலட்சியம் கடைபிடிப்பது, அதை ஒரு வேடிக்கை விஷயமாக நினைத்துக் கொள்வது, அல்லது சினிமா என்பது என்ன, இதெல்லாம் ஒரு டைம் பாஸ் என்று நினைப்பது இருக்கிறதே, இதிலே நாம் ஷைத்தானிடம் ஏமாந்து விட்டோம் என்ற அர்த்தம்.